பஞ்சபூதங்களில் சூட்சம நிலையில் இருக்கும் பூதமான ஆகாய சக்தியை மையமாக கொண்டு விளங்கும் கோவில் தில்லை நடராசர் கோவில். இங்கு சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது அனைவரும் அறிந்தது. அந்த ஆனந்த தாண்டவத்தை தொடர்ந்து ஊர்த்துவ தாண்டவத்தை சிவபெருமான் ஆடி தில்லை காளி என்ற தெய்வத்தை தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் நிலைநிறுத்தியுள்ளார். சிதம்பரம் நடராசர் கோவிலுக்கு வடபுறம் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயம் சோழ மன்னன் கோப்பெருஞ்சிங்கனால் 1229 மற்றும் 1278 ஆண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கும் அஷ்டகாளி கோவில்களில் தில்லை காளி கோவிலும் ஒன்று. தவிர சிதம்பரத்தின் சேத்திரபாலர், அதாவது காவல் தெய்வமும் இந்த தில்லை காளிதான். தன் உடலின் வகிர்பாகத்தை உமையாளுக்கு அளித்த மாதொருபாகனை விட்டு இந்த காளி ஏன் ஊரின் எல்லைக்குச் சென்றார்? தில்லைக்காளி அம்மனை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? தில்லைக்காளி கோவிலை ஏன் சோழ மன்னன் கோப்பெருஞ்சிங்கன் கட்டினார் போன்ற விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சமயம் அரக்கர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் பலவாறாக துன்புறுத்தி வந்தார்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரம்மாவிடமும் விஷ்ணுவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்களின் ஆலோசனைப்படி அனைவரும் சிவனிடம் சென்றனர். பார்வதி தேவி காளி அவதாரம் எடுத்தால்தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும் என்பது விதியாக இருந்தது. பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து செல்லவில்லை என்றால் உக்கிரகுணத்தை கொண்ட காளி அவதாரத்தை எடுக்க முடியாது. மேலும் பார்வதி தேவி முன்னர் ஒரு கட்டத்தில் பெற்றிருந்த சாபத்தினால் சிவபெருமானை பிரிந்து சில காலம் வாழ வேண்டும். ஆகவே அதற்காக ஈசன் ஒரு திருவிளையாடல் நடத்தினார். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதில் யார் பெரியவர் என துவங்கிய சண்டை, சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை என்று பார்வதி வாதாடும் நிலைக்கு போக சினமுற்ற சிவபெருமான் உக்கிரகாளியாக உருமாறும்படி அவரை சபித்து விட்டார். உருமாறிய காளி தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பும் சாப விமோசனமும் அருளும்படி வேண்டினார். சிவபெருமானும் தேவியை நோக்கி, என்னுள் பாதியான உன்னை கொடிய அரக்கர்களை அழிக்கவே உக்கிரகாளியாக உருமாறும்படி சபித்தேன். அதற்காகவே இக்கோலம் கொண்டாய். காளி உருவில் போரிட்டு அசுரர்களை அழிப்பாய். உன் கடமை முழுவதும் நிறைவேறிய பிறகு நீ தில்லை மரங்கள் சூழ்ந்த இடத்தில் என்னை நோக்கி தவம் செய்வாயாக. தக்க தருணம் வரும்போது மீண்டும் என்னுடன் இணைவாய் என்று உரைத்தார். காலங்கள் ஓடியது. காளி உருவில் இருந்த பார்வதி கொடிய அரக்கர்கள் அனைவரையும் அழித்து வெற்றி பெற்றார். பின்னர் சிவபெருமானை அடையும் பொருட்டு கடுமையான தவத்தை மேற்கொண்டார். அந்த நேரத்தில் அதே சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் மற்றும் வியாக்கிரபாதருக்கு சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை காட்டி அருளினார். ஏற்கனவே உக்கிரம் தணியாமல் இருந்த காளிக்கு சிவபெருமானின் இந்த செயல் மேலும் கோபத்தை உண்டாக்கியது. பல காலமாக நான் உங்களை நினைத்து தவத்தில் இருக்கிறேன். எனக்கு முதலில் காட்சி கொடுக்காமல் உங்கள் பக்தர்களுக்கு முதலில் காட்சி கொடுப்பது என்ன நியாயம் என்று கூறி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்த இடத்திற்கு சென்று நானும் உங்களோடு சேர்ந்து ஆடுகிறேன். முதலில் யார் ஆட்டத்தை நிறுத்துகிறார்களோ அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்வதோடு ஊருக்கு எல்லையில் போய் அமர வேண்டும் என்று கூற போட்டி துவங்கியது.
இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல என்ற வகையில் நடனம் இருந்தது. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாமல் அனைவரும் திகைத்து நின்றபோது நடனத்தின் உக்கிரத்தால் இருவரின் உடலில் இருந்தும் சில நகைகள் கழன்று கீழே விழுந்தன. காளி இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் சிவபெருமான் தன் குண்டலத்தை தன் காலால் எடுத்து தன் காதில் மாட்டி ஊர்த்துவ தாண்டவத்தை ஆடினார். ஒரு பெண் என்பதால் இந்த மாதிரி நடனத்தை காளியால் ஆட முடியவில்லை. போட்டியில் தோற்றார். மேலும் உக்கிரமாகி ஊர் எல்லையில் போய் அமர்ந்தார். அதனைக் கண்ட அனைவரும் அதிர்ந்து போனார்கள். சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை. இருவரும் இணைந்தில்லாத பொழுது பிரபஞ்சம் எப்படி இயங்கும் என கவலைப்பட அனைத்து தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் ஒன்று சேர்ந்து காளியிடம் சென்று அவரை சாந்தமடையுமாறு கேட்டுக்கொண்டனர். அவரது கோபத்தை போக்கும் வகையில் பிரம்மா அவரை தேவநாயகி என புகழ்ந்து பாடி 4 வேதங்களை குறிக்கும் வகையில் 4 முகங்களுடன் உருமாறிக்கொள்ள வேண்டினார். அதன்படியே காளி பிரம்ம சாமுண்டீஸ்வரி என்ற பெயரில் பிரம்மனைப் போல 4 முகத்துடன் காட்சி தந்தார். பின்னர் அந்த ரூபத்தில் இருந்த காளி சாந்த நாயகியாக மாறி அதே இடத்தில் இருந்த இன்னொரு சன்னதியில் சென்று அமர்ந்தார். ஆக இந்த ஆலயத்தில் ஒரு சன்னதியில் உக்கிரமாக 8 கைகளில் ஆயுதம் ஏந்தி தில்லை காளியாகவும், இன்னொரு சந்நிதியில் சாந்தமாக நான்முக பிரம்ம சாமுண்டீஸ்வரி ஆகவும் காட்சி தந்தவாறு பக்தர்களை காத்து வருகிறார். மன்னர் கோப்பெருஞ்சிங்கன் தன் ஆட்சியை நிறுவுவதில் ஏற்பட்ட இடையூறுகளை களைந்து வெற்றியடைய வேண்டும் என்று காளி தேவியை வேண்டினார். அதை இந்த தில்லை காளியம்மன் நிறைவேற்றி கொடுத்ததனால் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும், பின்னர் ஜடாவர் சுந்தரபாண்டிய மன்னரால் கோயில் திருப்பணி செய்யப்பட்டது என்று ஆலய கல்வெட்டு தெரிவிக்கிறது. பொதுவாக சூரியன் வழிபடும் சிவாலயங்களை பாஸ்கர சேத்திரம் என்பர். ஆனால் இந்த தில்லை காளியம்மன் கோவில் சூரியன் மற்றும் சந்திரன் இருவருமே வழிபடும் அபூர்வ தலமாக திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி பௌர்ணமி திதியின் போது காலை 6 மணிக்கு சந்திர கதிர்கள் அம்மனின் திருமேனியில் படர்கிறது. பின்னர் சில நாட்கள் கழித்து திருதியை திதியில் மாலை 6 முதல் 6:15 மணிக்குள் சூரியனும் தன் பொன்னொலியை பரப்பி அம்பிகையை தரிசிக்கும் அரிய காட்சி காண கிடைக்காத ஒன்றாகும். மேற்கு நோக்கிய திருக்கோவிலுக்கு கம்பீரமான ராஜகோபுரம் அழகு சேர்க்கிறது. கோபுரத்துக்கு முன்னால் சிவப்பிரியை தீர்த்தம் உள்ளது. இவ்வாலயத்திற்கான தீர்த்தமாகவும் நடராச பெருமானின் 10 தீர்த்தங்களில் ஒன்றாகவும் இது திகழ்கிறது. கோபுரத்துக்கு உள்ளே மகாமண்டபமும் அதன் பின்புறத்தில் பிரசன்ன விநாயகர், வடபுறத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் சந்நிதிகளும் இருக்கின்றன. மகாமண்டபத்தை அடுத்து பிரகார வாசலில் இருபுறமும் துவார சக்திகள் உள்ளன. அவர்களை கடந்து உள்ளே செல்ல பிரம்ம சாமுண்டீஸ்வரி எனப்படும் தில்லை அம்மன் 4 முகங்களும் 4 திருக்கரங்களும் கொண்டு சாந்த ஸ்வரூபியாக காட்சியளிக்கிறார். வலது மேற்கரத்தில் ருத்ராட்ச மாலையும், கீழ்கரத்தில் குங்கும கிண்ணமும், இடது மேல்கரத்தில் சூலமும், கீழ்கரத்தில் அமலோத்பவமும் தாங்கி அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வைகாசி மாதம் அமாவாசைக்கு முந்திய சஷ்டியில் காப்பு கட்டி 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆடி மாதம் முழுவதும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் விசேஷ வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. தவிர நவராத்திரி மற்றும் தைப்பொங்கல் அன்று அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
தில்லை காளி அம்மனுக்கு வெள்ளைப்புடவை மட்டுமே சாத்துகிறார்கள். தினமும் அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் நடைபெறுகிறது. உடம்பு முழுவதும் மஞ்சளினால் ஆன குங்குமம் கொட்டப்பட்டு வெள்ளை புடவையால் உடல் மறைக்கப்பட்டுள்ளது. கண்கள் மட்டும் ஜொலிக்கும் வகையில் வெள்ளி நிறத்தில் காட்சி தருகிறது. ஆடி மாதம் முழுவதுமே எந்த நாளிலும் இங்கு வந்து தில்லைக்காளி அம்மனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற வஸ்திரம் சாத்தி குங்கும அர்ச்சனை செய்து மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் நோய் நொடிகள் தீரும், திருமண தடை விலகும், தொட்டில் கட்டி பிரார்த்தித்தால் பிள்ளை வரமும் கிடைக்கும். மேலும் செய்வினை பில்லி சூன்யத்தால் அவதிப்படுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் அதிலிருந்து விரைவில் விடுபடுவார்கள். கடன் தொல்லையில் இருந்தும் மீளலாம். மனக்குழப்பம், தேவையற்ற பயம் ஆகிய பிரச்சனைகள் உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து தில்லையம்மனை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் விளங்கி அவர்கள் வாழ்வு மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். Chidambaram த்திலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தில்லை காளியம்மன் கோவில். காலை 6:30 முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 முதல் இரவு 8:30 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். ஒரு கடமையை நிறைவேற்ற தன் கணவனை பிரிந்து பின்னர் அவருடனே சண்டையிட்டு ஊர் எல்லையில் போய் அமர்ந்தவர் இந்த தில்லைக்காளி. இதனால் ஒரு பெண்ணின் பிரிவு வேதனை என்ன என்பதை நன்கு உணர்ந்தவர் இந்த தாய். எனவே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ இந்த தில்லைக்காளியை வழிபட்டால் நிச்சயம் அவர்களுக்கு புது வாழ்க்கையை இந்த அம்மன் அமைத்துக் கொடுப்பார். மேலும் தன்னையே நம்பி வந்த மன்னனை கைவிடாமல் காத்து ரட்சித்தவர் இந்த தெய்வம். யார் ஒருவர் முழு நம்பிக்கையோடு தில்லைக்காளியை வழிபடுகிறார்களோ அவர்களின் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த அம்மன் அதை நிறைவேற்றிக் கொடுப்பார். வாய்ப்பிருக்கும் அனைவரும் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் சிதம்பரம் தில்லைக்காளியம்மன் கோவில். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.